கணமொழி கொள்குறி வகை வினாக்கள் பயிற்சி. Set theory objective type questions exercise. முதல் வினா, கீழ்கண்டவற்றில் எது சரியானது? 4 ஆப்ஷனையும் பாருங்க. முதல் ஆப்ஷன்ல ஒரு சின்ன கணம் பெரிய கணத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு எழுதியிருக்காங்க, பிலாங்ஸ் டுன்னு எழுதியிருக்காங்க. பி ஆப்ஷன்ல 7ங்கிற எண் அந்த கணத்துக்குள்ள இருக்கு அப்படின்னு எழுதியிருக்காங்க, 7 பிலாங்ஸ் டு. சி ஆப்ஷன்ல 7 does not belongs to, 7 அந்த கணத்துக்குள்ள இல்லைன்னு எழுதியிருக்காங்க. நான்காவது, 7 என்ற உறுப்பை கொண்ட கணம் கொடுக்கப்பட்ட பெரிய கணத்துக்கு உட்கணம் அல்ல அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இதுல எது சரி அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு கணம் இன்னொரு கணத்துக்கு உள்ள இருக்காது, அப்ப முதல் இது கிடையாது. மூணாவது பாருங்க, 7 does not belongs to, அந்த கணத்துக்குள்ள 7 இருக்கு, ஆனா 7 இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இதுவும் சரியான கூற்று கிடையாது. 7 உறுப்பாக கொண்ட ஒரு கணம் கண்டிப்பா கொடுக்கப்பட்ட பெரிய கணத்துக்கு உட்கணமா தான் இருக்கும். ஆனா இங்க உட்கணம் இல்லைன்னு எழுதியிருக்காங்க. அப்ப ஆப்ஷன் டியும் தப்பு. இப்ப ஆப்ஷன் பி மட்டும்தான் சரியா இருக்க வாய்ப்பு இருக்கு. செக் பண்ணுங்க, 7ங்கிற உறுப்பு அந்த கணத்துக்குள்ள இருக்கா? இருக்கு. கொடுக்கப்பட்ட ஸ்டேட்மெண்ட் சரிதானா? அப்ப அதை டிக் பண்ணிக்குவோம். X என்பது A என்ற கணத்தின் உறுப்பு. இதை X belongs to A என எழுத வேண்டும். சோ 7 belongs to அந்த கணம் அப்படின்னு எழுதுறது தான் சரியானது. இரண்டாவது வினா, கணம் P is a set of element X, X belongs to Z. மேலும் -1 less than X less than 1 என்பது 4 ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. ஓருறுப்பு கணம், அடுக்கு கணம், வெற்று கணம், உட்கணம். இங்க Pங்கிற கணத்துல இருக்கக்கூடிய உறுப்புகள் இசட்ல இருக்கணும்னு சொல்லிட்டாங்க. இசட்னா முழுக்கள். அந்த முழுக்கள்ல இருந்தாலும் அது -1க்கும் +1க்கும் நடுவுல இருக்கணும். அப்படி ஒரு எண் இருக்கா? 0 இருக்கு. அப்ப இது ஓர் உறுப்பு கணமா? ஓர் உறுப்பு கணத்தை டிக் பண்ணுங்க, அதுதான் சரியான விடை. மூன்றாவது வினா, Universal set is a set of element X, X belongs to natural number. மேலும் X is less than 10 மற்றும் A is a set of element X, X belongs to natural number. மேலும் 2 less than or equal to X less than 6 எனில் A dash whole dash என்பது என்ன?
நான்கு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. X belongs to N, இயல் எண்களுக்குள்ள இருக்கணும், அதே நேரம் 2ல இருந்து 6க்குள்ள இருக்கணும், 2 இன்க்ளூசிவ். ஸோ 2, 3, 4, 5. யூனிவர்சல் செட்ல ஏ சப்ட்ராக்ட் பண்ணி ஏ டேஷ் கண்டுபிடிச்சிட்டு திரும்பவும் ஏ டேஷ் ஹோல் டேஷ் கண்டுபிடிக்கணும்னா யூனிவர்சல் செட்ல ஏ டேஷ் சப்ட்ராக்ட் பண்ணோம்னாலும் நமக்கு இதே ஆன்சர் தான் கிடைக்கும். So A is a set of elements 2, 3, 4, 5. அதுதான் ஆன்சர். ஆன்சரை நம்ம டிக் பண்ணிக்கலாம். நான்காவது வினா, B is a subset of A எனில் n of A intersection B என்பது, B என்பது A குள்ள இருக்கக்கூடிய ஒரு கணம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான்கு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. இப்ப A is a set of elements A, B, C, D and E. B is a set of elements B, C and D. இங்க Bங்கிறது A யோட உட்கணமா இருக்கிற மாதிரி நம்ம எழுதியிருக்கிறோம். N of A 5, N of B 3. A intersection B என்ன? பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகள் மூணையும் எழுதிக்கோங்க. அப்ப n of B மதிப்புக்கு n of A intersection மதிப்பு சமமா இருக்கு. அப்ப ஆப்ஷன் B டிக் பண்ணிக்குவோம், அதுதான் சரியான விடை. ஐந்தாவது வினா, கணம் A இதன் உறுப்புகள் X, Y, Z எனில் A இன் வெற்று கணமில்லாத உட்கணங்களின் எண்ணிக்கை எத்தனை? நான்கு ஆப்ஷன் கொடுத்துட்டாங்க. இதுல மொத்தம் எத்தனை உறுப்புகள் இருக்கு? 3 உறுப்புகள் இருக்கு. 3 உறுப்புகள் இருந்தா எத்தனை உட்கணங்கள் வரணும்? 2 power 3, 8 உறுப்புகள் வரணும். இதுல வெற்று கணத்தை எடுத்துருங்கன்ட்டாங்க. எடுத்துட்டா மிச்சம் எத்தனை இருக்கும்? 7 இருக்கும். சோ வெற்று கணம் இல்லாத உட்கணங்களின் எண்ணிக்கை 7. ஆப்ஷன் டில இருக்கா? டிக் பண்ணிக்கோ. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல பார்க்கலாமா?